ஓம் முருகா போற்றி போற்றி. முருகா, என் மனம் வாடும்போது இந்த திருச்செந்தூர் முருகனைத்தான் நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். திருச்செந்தூர் முருகன் அனைத்திற்கும் வழிவிடுவார் என்று நம்பி சொல்கிறேன். எதிர்பார்த்த மகிழ்ச்சி கிடைக்கும் என்று சொன்னீர்கள். நிச்சயமாக என் முருகன் தருவார் என்ற நம்பிக்கையில் இருக்கிறேன். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, என்னை காக்கும் ஐயனே போற்றி போற்றி. முருகனை நம்பினோர் கைவிடப்படார். யாம் இருக்க பயமேன் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்லி என் முருகனை நம்பி இன்றைய நாள் இனிதான நாளாக தொடங்கி உள்ளது. முருகா, நீங்கள் எங்களுக்கு அருள் தர வேண்டும். ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி நிச்சயமாக கிடைக்கும், உடனடியாக கிடைக்கும், கிடைக்கச் செய்வேன். முருகனை நம்பினால் நடக்காதது எதுவுமே இருக்காது. என்னை நம்பிவிட்டாய் அல்லவா நீ? என் பிள்ளை நீ. என் பிள்ளை என்னை நம்பாமல் வேறு யாரை நம்பும்? உன் மனம் விரும்பிய வாழ்க்கை தானே வாழ வேண்டும். தருகிறேன். உனக்கு வரும் கோபத்தை மட்டும் அடக்கிக்கோ. உனக்கு வரும் கோபம் உணர்ச்சியை மட்டும் அடக்கி ஆள தெரிஞ்சிருச்சுன்னா உன் வாழ்க்கையை நீ ஜெயித்து விடுவாய். பிரச்சனைகள் வரும்போது துவண்டு போய் விடுகிறாய். வேண்டாம், துவளக்கூடாது. அதைத்தான் பார்த்து ஆசைப்படுவதற்கு நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். பிரச்சனைகள் வந்தால் வந்த வழியே போய்விடும். உன் மீது எந்த தப்பும் இல்லை. தப்பு அவர்கள் பக்கம்தான் இருக்கிறது. அவர்கள் குடும்பத்தில் நடக்கும் நிகழ்வு வெளியில் தெரியாமல் இருப்பதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அவர்கள் ஆறறிவு படைத்தவர்கள் அல்ல. அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. உயிரினங்கள், ஐந்தறிவு உயிரினங்கள் அப்படின்னு மட்டும் நீ நினைச்சுக்கோ. ஆறாவது அறிவை பயன்படுத்தி இருந்தால் இப்படியெல்லாம் பேச மாட்டார்கள். வாய்க்கு வந்தபடி வசைபாடுபவர்கள் எல்லாம் நல்ல மனிதர்களா? குரலை உயர்த்தி பேசுபவர்கள் நல்லவர்கள் என்று நினைத்தாயா?
குரலை ஓங்காரமாக பேசி ஆக்ரோஷமாக பேசி அடக்கி வைத்திருக்கிறார்கள். இருந்துட்டு போகட்டும். என் பிள்ளை, நீ கோழையாக இருக்கக்கூடாது, துணிச்சலோடு இருக்கணும். நான் பார்த்து கொள்கிறேன், என்னிடத்தில் விட்டுவிடு. என்னிடத்தில் பொறுப்பை விட்டுவிட்டால் என்ன செய்ய வேண்டுமென்று எனக்கு தெரியும். நீ கொஞ்சம் பொறுமை காத்திரு. நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியை உடனடியாக உனக்கு கிடைக்கச் செய்வேன். வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் நின்று போராடும் உன் தைரியமும் தன்னம்பிக்கையும் இழந்து விடக்கூடாது. இந்த உலகம் உன்னை வச்சுத்தான் பேசும். நல்லதும் பேசும், கெட்டதும் பேசும், உன்னை புகழ்ந்தும் பேசும், இகழ்ந்தும் பேசும். உன்னை எப்படி பேசினாலும் காதில் கொண்டு காதில் கேட்டுக்கொண்டு உன் கடமைகளை மட்டும் செய். தேவையில்லாததை பெரிதாக எடுக்காது. இந்த உலகத்தை நினைத்து பயப்படாமல் உனக்கு என்ன தேவையோ அதை தன்னம்பிக்கையோடு செய். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். இந்த திருச்செந்தூர் முருகன் சொல்வதை மட்டும் கேட்டு நடந்துக்கோ. நிச்சயமாக நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியை நான் கொண்டு வரச் செய்வேன். எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்து விட்டாய். இருந்தும் மனதில் ஏதோ ஒரு பயம். இந்த வாழ்க்கை இன்னும் என்னவெல்லாம் கற்றுத்தரப்போகிறதோ என்றுதானே இந்த முருகனிடத்தில் அசைபோட்டு கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, நீ முருகனின் பிள்ளைதானே. இனி உன் வாழ்க்கையில் புலம்புவதற்கும் பயப்படுவதற்கும் ஒன்றும் இல்லை. எல்லாவற்றையும் நீ கடந்து வந்து விட்டாய். ஏமாற்றமான உன் வாழ்க்கை இனி ஏற்றம் தரப்போகிறது. வாழ்க்கையில் ஜெயித்திட உழைப்புகளும் முயற்சிகளும் மிக மிக அவசியம்தான். உழைத்து கொண்டே இருக்கிறாய். உன் துடிப்பில் உழைப்பு தெரிகிறது. உன் உழைப்பில் ஒரு துடிப்பு தெரிகிறது. உன் முயற்சியில் ஒரு பயிற்சி தெரிகிறது. உன் பயிற்சியில் முயற்சி தெரிகிறது. ஆக உனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். உழைத்து கொண்டேதான் இருக்கிறாய், முயற்சித்து கொண்டேதான் இருக்கிறாய். ஆனால் வெற்றியை பெறவில்லை என்று மட்டும் நினைக்காதே. வெற்றியோடு கலந்து சென்று கொண்டிருக்கிறாய். உன்னை எந்த உயரத்தில் நிற்க வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில், எந்த நேரத்தில் உயர வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் உயர வைத்து காண்பிக்கிறேன். கவலைப்படாதே. நிறைய முட்கள் உன்னை குத்தி கொண்டிருக்கிறது, காயப்படுத்தி கொண்டிருக்கிறது, கிழித்து கொண்டிருக்கிறது.
காயப்பட வேண்டும் என்பதை விட வாழ்க்கையின் இன்னொரு பக்கம் இருக்கும் தோல்வி என்னும் பாடத்தை கற்றுக்கொண்டு விட்டாய்தானே. என்ன முருகா, இதனால் தோல்வியை மட்டும்தானே கற்றுக்கொண்டு வந்தேன் என்று சொல்கிறாயா? அதுவும் உண்மைதான், அதுவும் சரிதான். இதுவரை நீ கண்ட தோல்விகளை எல்லாம் வெற்றியாக மாற்றித் தரப்போகிறேன் உன் திருச்செந்தூர் முருகன். பொறுத்திருந்து பார், அனைத்தும் நடக்கும், நல்லபடியாக நடக்கும், கவலைப்படாதே. உன் வெற்றிக்கான நடுவில் ஏன் இத்தனை சறுக்கல்கள் தோன்றுகிறது என்றால் உன் மன வலிமையை சோதிப்பதற்காகவே. உன் மன வலிமையோடு போராடி அந்த போராட்டத்தில் வெற்றியை பார்த்து விட்டாய். இந்த முருகனின் சோதனைகள் அனைத்தையும் ஜெயித்து விட்டாய். ஒவ்வொரு முறையும் நீ கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கும் போது எந்த துணையும் இல்லாமல் நிர்கதியாக நிற்பது போல் உணர்ந்தாயே கண்மணியே, யாரும் இல்லை. நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிர்கதியாக நிற்கிறேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்களை மூடி எதையும் யோசிக்காமல் சந்தம் சாந்தமாக மாறி அமைதியான சூழ்நிலையை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் நிற்கின்றதே இந்த திருச்செந்தூர் முருகனின் பிடியில்தான் என்பதை தெரிந்து கொள்வாய். உன்னை நான் தாங்கிக் கொள்கிறேன். என்னை நம்புகிறாய் தானே? நிச்சயமாக அப்படியென்றால் என்னை மனமாற உணருவாய். உன் வாழ்க்கையில் இந்த திருச்செந்தூர் முருகனின் துணையோடு எல்லா விதமான நல்ல சம்பவங்களும் நடக்கும். முக்கியமாக நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி கிடைக்கும். கலங்கக்கூடாது. காலம் பொன் போன்றது. உன் வீட்டில் நல்லது நிச்சயம் நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. அனுபவிக்கப் போகிறாய். குடும்பத்தோடு அனுபவிக்கப் போகிறாய். காத்து கொண்டிரு, மகிழ்வோடு காத்து கொண்டிரு. ஓம் முருகா போற்றி போற்றி.